ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாகுவதாக. இந்த மாதமும் உங்களோடு இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதில், பாடி துதிப்பதில் மகிழ்ச்சி அடைகிற எனக்கு ஆண்டவர் இன்னொரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம ஈஸ்டர் என்கிற உயிர்த்தெழுத நாளை நினைவு கூர்ந்தோம், கொண்டாடினோம். அதை பற்றி, அந்த உயிர்த்தெழுதலை பற்றி ஒரு பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்தில் என்னை அதிகமாய் சிந்திக்க வைத்த வசனம் உயிர்த்தெழுதலை பற்றி ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சில் பவுல் விவரமாய் எழுதுகிறார். பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் முழுதும் வாசித்து பார்த்தீங்கன்னா, அதே போல் லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பவுல் ஐ மீன் இயேசு கிறிஸ்து லூக்கா இருபத்தி நாலில் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த பிறகு நடந்த சம்பவத்தை பற்றி எழுதியிருக்கிறது. இந்த பிலிப்பியர் மூணாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் உங்கள் பைபிளில். மூணு பத்து, பிலிப்பியர் மூன்று பத்து. இப்படி நான் அவரையும், நானுனாக்க பவுலாகிய நான், அவர் என்ன இயேசு, இப்படி பவுலாகிய நான் அவரையும் இயேசுவையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும், அந்த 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 அடுத்த லைனை அப்புறம் வாசிப்போம். அவரையும் அவர் உயிர்த்த வல்லமையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்துக்கொப்பான மரணத்துக்குள்ளாக எப்படி ஆயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிர்ப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவரையும் அவர் உயிர்த்தெழுதலையும் அறிந்திருக்கிறதுக்கு எழுதுகிறார். அதாவது இன்னும் நான் புரிந்து கொள்ள வேணும், இன்னும் நான் அனுபவிக்க வேணும். மூணாம் வாரம் வரை ஏறின பவுல், தீர்க்கதரிசன வரங்களை பெற்ற பவுல் எதை விரும்புகிறார்? உயிர்த்தெழுதலின் வல்லமை, the power of resurrection. இந்த மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இங்கிலீஷ் பைபிள் வாசித்தீங்கன்னா, the power the power that raised Jesus.
அந்த வல்லமை இயேசுவை, எந்த வல்லமைனா அந்த வல்லமை இயேசுவை உயிரோட எழுப்பின அந்த வல்லமை. தமிழ் பைபிள் அப்படி இல்லை. தமிழ் பைபிளில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமைன்னு போட்டிருக்கு. அங்கே வந்து the power of resurrection. உயிர்த்தெழுது மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்தனால நமக்கு கிடைக்கிற பலன் அல்லது பவர், அதையும் இயேசுவையும் இன்னும் நான் இயேசுவை அறிய வேணும்னு சொல்றார். நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? பரிசுத்தாவி பெற்று அந்நிய பாஷை பெற்று வரங்களை பிடிச்சிட்டாக்க முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். பரிசுத்தாவி பெற்று அந்நிய பாஷை பேசி வரங்கள் இருந்துட்டா கிறிஸ்துவ வாழ்க்கை வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. ஆனால் இவர் என்ன எழுதுறாரு? இல்லை, முடியல, இன்னும் இருக்கிறது. அவரை நான் இன்னும் புரிந்து கொள்ள வேணும். அவரை புரிந்து கொள்ள அளவுக்கு அவ்வளவு சுலபமானவர் அல்ல இயேசு, அவ்வளவு ஈஸியானவர் அல்ல இயேசு. அதே மாதிரி அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை, அப்புறம் அந்த அடுத்த லைனில் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கு. நம்ம அதிகமாக எதை விரும்புகிறோம்? ஆசீர்வாதத்தை, உயர்வை, புகழை. இன்றைக்கு வர்ற அதிகமான பாடலெல்லாம் உயர்த்தினாரு, புகழ்ந்தாரு, அப்படி ஆகும் இப்படி ஆகும். இவர் என்ன சொல்லுறாருங்க? பாடுகளின் ஐக்கியத்தை. சமீபத்தில் கேள்விப்பட்டேன், இன்றைக்கு காலையில் தான் கேள்விப்பட்டேன். இந்த ஃபெலோஷிப்புக்கு வந்து கொண்டிருந்த ஒரு போதகர் இப்போ வர்றதில்லை. நாங்கள் ஒரு பாஸ்டர்கள் மூணு நாலு பேர் இருக்கிறோம். அதில் ஒரு பாஸ்டர் அவரை சந்தித்து கேட்டார், நீங்கள் இந்த மூணாந்தேதி நடக்கிற ஐக்கியத்துக்கு வர்றதில்லையே ஏன்னு? அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அங்கே ஆசீர்வாதத்தை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, பாடுகளை பற்றி தான் பேசுகிறாங்க. அதனால் எங்களுக்கு ஆசீர்வாதம் எங்கே பேசுகிறோம் அங்கே போகிறோம். பவுலுக்கு அது தெரியல இல்லைங்க. இந்த பாஸ்டருக்கு தெரிஞ்சிட்டாரு, இந்த பவுலுக்கு தெரியல. லாபத்துக்காக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் பத்தொன்பது வசனத்தில் சொல்லுகிறது, இம்மைக்காக மட்டும் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் பரிதபிக்கப்படுவார்கள் எழுதியிருக்காகும்.
Don't believe Jesus just for now. என்னைக்கு உன்னுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு, என்னைக்கு உன்னுடைய ஊழியத்தில் ஆசீர்வாதம் வர்றதுக்காக இயேசுவை நம்பியிருப்பாயானால், யார் அப்படி செய்கிறார்களோ they are in a bad place. தவறான ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே உம்மை பற்றி இன்னும் அதிகமாக எனக்கு சொல்லிக் கொடுங்க. அதுபோல் உம்முடைய உயிர்த்தெழுதல், அதுபோல் அதே மாதிரி பாடுகளில் ஐக்கியப்படுவது என்னை ரொம்ப சிந்திக்க வைத்தது. அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபித்தது மிக மிக குறைவு. புரியுதா? விளங்குதா? ஆனால் நான் இருக்கிற நான் நான் அனுபவிக்கிற ஆசீர்வாதம் கொஞ்சம் நஞ்சமல்ல. இப்போ புரியுதா? ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபித்தது மிக மிக குறைவு. ஆசீர்வாதத்துக்காக நான் உபவாசம் பண்ணது மிகவும் மிக குறைவு. உயர்வுக்காக நான் ஜெபித்தது மிக மிக குறைவு. உயர்வும் ஆசீர்வாதமும் கேளாமலே கொடுக்கிற என்னுடைய பிதா எனக்கு இருக்கிறார். அவருக்கு தெரியும் எப்போ எனக்கு எதை கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும் என்று நிறைய பேர் நம்புறதில்லை. அதனால் உதாரணம், ஒரு ஏழு பத்து வயசு பையன் அவங்க அப்பா பார்த்து, அப்பா நான் எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கப்பா, நான் அப்போ அப்புறம் இருந்து ஆரம்பித்தான்னா ஒருவேளை அவர் மறந்துடுவார், நான் சொல்லித்தான் ஞாபகப்படுத்துவேன், அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அவர் என்ன உங்க நீங்கள் அப்பா வந்து என்ன சொல்லுவீங்க? வேண்டா, தாங்க முடியலையா, ரொம்ப கஷ்டமாக இருக்கா, இருடா. அப்படி தான் அந்த ஆண்டவர் நினைக்கிறோம். உயர்வை கேட்காமலாம் கொடுக்க மாட்டார். அப்படி தானே? உயர்வை கேட்கலாம் கொடுக்க மாட்டார். நீ செய்ய வேண்டியதை நீ செய், அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். என்னோடு இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஐயா ஆண்டவர் உங்கள் உங்கள் கை மூலமாக நிறைய கொடுக்குறாரு. பணத்தை நான் பணத்தை கேட்டு நான் ஜெபித்ததே இல்லை. எப்போ எனக்கு பணம் தேவை, யாருக்கு பணம் தேவை, அவர் எங்கிட்ட கொடுத்து, அதாவது பணம் எங்கிட்ட ஏன் சிலர்கிட்ட ஏன் பணம் கொடுக்குறது தெரியுமா? வாங்கிட்டு கொடுக்கறது இல்லை. அதனால் அவர் நம்ப மாட்டேங்கிறார். நீ அவரை நம்புறது வேற, அவர் உன்னை நம்புறது வேற. நீ அவரை நூற்றுக்கு நூறு நம்புறா, அவர் உன்னை அவர் அஞ்சு பர்சன்ட் தான் நம்புறார். இவங்கிட்ட கொடுத்தா, ஊழியத்தை கொடுத்தா, சபையை கொடுத்தா, ஆத்மாவை கொடுத்தா முடிச்சே கட்டிடுவாங்க. தயவு செய்து இதெல்லாம் சிந்திங்க. இந்த ஆண்டவர் இருக்கார, கேட்காமலே கொடுக்கிறவராகும். என்னுடைய மூணு பொண்ணுங்களும் ஊட்டியில் இருக்கிற ஸ்கூலில் படித்தாங்க. அவங்க அங்கே வந்து கிரேடு டுவெல், பன்னெண்டு, டுவெல்த்து மாத்திரமல்ல, அங்கே தேர்ட்டீன், ஏன்னா அது பிரிட்டிஷ் ஸ்கூல், அது பதிமூணு, கிரேடு பதிமூணு முடித்தாங்க. அப்புறம் அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதை நான் வாங்கி பார்த்தேன். அவங்க பேர், அவங்க பிறந்த ஊர், ஜாதி பற்றி அதில் இல்லை. அந்த மூணு சர்டிஃபிகேட்லுமே இல்லை. நான் கேட்கவே இல்லை, எங்கடா போச்சு ஜாதி? நீங்கள் ரொம்ப நம்ம ஜாதி பற்றி ரொம்ப ஒரி பண்ணுறோமில்ல. சிலர் வந்து இந்த ஜாதியில் பிறந்துட்டோம்னு ஒரி, சிலர் இந்த ஜாதியில் பிறந்துட்டோன்னு சந்தோஷம் இல்லை. நீ கேட்காததையும் கொடுக்கிறவராகும். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், அவர் சொன்னதையும் செய்ய, அவர் சொல்லாததையும் செய். அப்பொழுது நீ கேட்டதையும் கொடுப்பார், நீ கேட்காததையும் கொடுப்பார். அதுக்கு ஆதாரம் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம். எழுதி வச்சுங்க, சும்மா போய் படித்து பாருங்க. ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் தாவீது கேட்காததை தேவன் கொடுப்பார். அப்படித்தான் அந்த பைபிள் நிறைய நான் பார்த்துருக்குறேன். கேட்டு கேட்டு வாங்கினதல்ல. அவருக்கு கீழ்ப்படிந்தா போதும், அவரை விசுவாசித்தா போதும், அவருக்கு கீழ்ப்படிந்தா போதும், உடனே அதுக்கு பரிசு உண்டு. பதினெட்டாம் சங்கீதத்தில் ரெண்டு வார்த்தை இருக்கிறது. தமிழ் வா தமிழ் பைபிளில் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் பதினெட்டாம் சங்கீதத்தில் ரெண்டு வார்த்தை. ஒன்று ப்ரமோஷன், ப்ரமோஷன், அப்புறம் ரிவார்டு. அவருக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ ப்ரமோஷன் கொடுக்கணும். சேஜியம் என்கிற ஸ்தாபனத்தில், பெரிய ஸ்தாபனம், பல கோடிகள் பல கோடி ரூபாய்கள் அந்த ஸ்தாபனத்துடைய பேங்க் அக்கௌண்ட்டு. அந்த ஸ்தாபனத்தில் வெள்ளைக்காரன் ஆரம்பித்த ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்தில் முதல் இந்தியன் யாராக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
உங்கள்கிட்ட பேசியிருக்கிற ஆள். நான் கேட்கவே இல்லை. அப்பேற்பட்ட ஸ்தாபனத்தில் என்னை தலைவராகன்னு நான் கேட்கவே இல்லை. வெள்ளைக்காரங்க ஆட்சி செய்த ஸ்தாபனத்தில் என்னை தலைவராகன, தாழ்ந்த ஜாதியில் பிறந்த என்னை தலைவனாக நான் கேட்கவே இல்லை. சிலருக்கு கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. இப்படியும் சில பிரச்சனை இருக்கு. உண்டா இல்லையா? எத்தனை உபவாசம் போட்டீங்க, கிடைக்கல. எத்தனை ஜெபம் பண்ணீங்க, கிடைக்கல. எத்தனை கோபுரங்களுக்கு எழுதுனீங்க. இந்த மாதத்தில், இந்த வருஷத்தில் கேட்காததை பெற்றுக்கொள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் எனக்கு சொல்லணும், இமெயிலையாவதும் எஸ்எம்எஸ்லையாவதும், ஐயா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் அந்த செய்தியை கேட்டேன், அதன்படி நடந்தேன், நான் கேட்காததை அவர் கொடுத்திருக்கிறார் என்று எனக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்பணும். நம்பினீங்கன்னா வரும் வரும். விசுவாசித்தால் உன் விசுவாசம் போல் ஆக கடவுது. இந்த புஸ்தகம் உங்களையும் என்னையும் வாழ வைத்த புஸ்தகம். அல்லேலூயா. இந்த புஸ்தகம் உங்களை என்னையும் திருத்துகிற புஸ்தகம். இந்த புஸ்தகம் உங்களை என்னையும் எச்சரிக்கிற புஸ்தகம். ஆசீர்வதிக்கிற புஸ்தகம் மாத்திரமல்ல, எச்சரித்து திருத்துகிறது. அல்லேலூயா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சத்தத்தோடு நாம் ஆராதிச்சோம், அது தேவைதான். அமைதலோடு இருந்து ஆராய்ச்சி தேவ பிரசன்னத்தை உணர்ந்திருக்கீங்களா? எந்த சத்தமும் இல்லாமல் நீங்களும் ஆண்டவர் மாத்திரம் அமைதலாக ஒரு அரை அரை செகண்ட், அரை நிமிஷம் கண்களை மூடி அமைதலாக ஸ்தோத்திரம் அல்லேலூயா மனசுக்குள்ள சொல்லுங்க, சத்தமாக சொல்ல வேண்டாம். அமைதலாக அவர் பேசு அவர் பேசுகிறதை கேட்கிற காதுகள் உடையவர்களாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தயவுசெய்து இந்த இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் பேசக்கூடாது, அவர் பேசணும். புரியுதா? விளங்குதா? நீங்கள் பேசக்கூடாது, அவர் தான் பேசணும்.
ஒரு மணி நேரம் கற்று கத்துன்னு கத்தி முடிச்சாக்க நம்ம ஜெபிச்சோன்னு நினச்சிக்கிறோம். நீ கத்துனது தான் மிச்சம். அவர் என்ன பேசினார்? அவர் பேசுறதுக்கு இடமே கொடுக்கலையே. நீயே பேசிட்டு இருந்த, அழுத, சிரிச்ச, ஜெபிச்ச, நான் பேசுறதுக்கு எங்கே இடம் கொடுத்தேன்னு கேட்குறார். ஏன் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாக்க நானே பேசிட்டு இருந்தால் அவர் எப்போ பேசுறது? அப்புறம் நான் நினச்சிக்கிறது நான் எல்லாமே சொல்லிட்டு அவர் தர்றேன்னு சொன்னார். எப்போ சொன்னார் அவர்? இங்கே போதிக்கிற போதனைகள் ப்ராக்டிக்கல் கிறிஸ்டியானிட்டி, செயல் வடிவத்தில், வெறும் உணர்ச்சி படுற கிறிஸ்டியானிட்டி அல்ல, ப்ராக்டிக்கல் கிறிஸ்டியானிட்டி. போன மாதம் நாலாம் தேதி அன்புக்குரிய மதிப்புக்குரிய சகோதரர் ஜாஷுவா வந்திருந்தார். அந்த கூட்டத்தை நடத்த, அந்த கூட்டத்திற்கு ஆசீர்வாதம், அந்த கூட்டத்து ஆவிக்குரிய காரியங்கள் மாத்திரமல்ல, அந்த கூட்டத்துடைய செலவுகள். ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஆண்டவரே கடன் இல்லாமல் முடிச்சு கொடுங்க. யோசுவா எஸ்டோ வந்து கூட்டம் நடத்திட்டு போய், பிரதர் பாஸ்டர் பத்தாயிரம் ரூபா கடனுங்க. கூட்டம் நடத்தி கவலையோட துக்கத்தோட எப்படி கட்டுன்னு தெரியலைங்க. சர்ச்சு கட்டினே கடனாக, சர்ச்சு கட்டியே கடனாகவும் நிறைய பேர் இருக்கா, உண்டா இல்லையா? ஊழியத்துக்கு போயே கடனாகி நிறைய பேர் இருக்காங்க, உண்டா இல்லையா? அதனால் மனைவி என்ன சொல்கிறாங்க, தயவு செய்து ஊழியத்துக்கு போகாது, நீ ஊழியத்துக்கு போனேன்னா இங்கே லாட்ரி அடிக்குது, வேலைக்கு போ சொன்னாங்களா இல்லையா? அது கேட்டால் நமக்கு எரிச்சல் வருது இல்லைங்க. இவளுக்கு ஊழி இவளுக்கு ஆவிக்குரியது ஒன்றுமே தெரியல அப்படிங்கிறோம். அவரையும் அவருடைய உயிர்த்தெழுந்த பவர், அந்த உயிர்த்தெழுந்த பவர் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வரும்போது அதிசயங்கள் அற்புதங்கள் பரிசுத்தாவியானவர் நடத்துவாராகும்.
ஒரு சின்ன சிந்தை அதிலிருந்து கொடுத்தேன். இன்றைக்கு நாம் சிந்திக்கும்படியாக நான் தெரிந்து கொண்ட வேத பாகம் ரெண்டு நாளாகமம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு வெல் ஈவன் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு அதிகாரங்களில் இருந்து நாம் சிந்திக்க போகிறோம். இப்போ இந்த முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு மூணு மூணு அதிகாரத்தை நாம் சிந்திக்கிறதுனால வேறு அங்கே இங்கே வசனங்கள்லாம் ஓட வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி ஒரே அதிகாரத்தை படித்து அதிலிருந்து தியானிக்கிறதுக்கு பெயர் எக்ஸ்பாசிட்டரி செர்மன். எழுதி வச்சுங்க, எக்ஸ்பாசிட்டரி செர்மன். செய்தியில் மூன்று விதம் உண்டு. ஒன்று டாபிக்கல் செர்மன், ஒரே தலைப்பை எடுத்து அதை பேசுவது டாபிக்கல் செர்மன் அல்லது டாபிக்கல் மெசேஜ். ரெண்டாவது type of sermon textual, T E X U A L, T E X U A L, textual sermon. ஒரு வசனத்தை எடுத்து அல்லது ரெண்டு வசனத்தை மாத்திரம் எடுத்து பிரசங்கிக்க பேர் டெக்ஸ்டுவல் செர்மன், டெக்ஸ்ட் டெக்ஸ்டுவல். மூணாவது தான் இப்போ நம்ம செய்து கொண்ட செய்ய போடுவது எக்ஸ்பாசிட்டரி. ஒரு அதிகாரம் அல்லது ரெண்டு அதிகாரம் அல்லது மூணு அதிகாரத்தை அதிலிருந்து இருக்கிற ஜூஸை பிழிந்தெடுக்க பெயர் எக்ஸ்பாசிட்டரி செர்மன். முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் ரெண்டு நாலு முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில்
அந்த பாஸ்டரி ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
E X P O S I T A R Y, expository, S I T O R Y, topical, textual, expository. என்னுடைய செய்திகளும் என்னுடைய பைபிள் டீச்சிங் எல்லாமே எக்ஸ்பாசிட்டரியாக தான் இருக்கும். டாப்பிக்கல்னால் சில சமயங்களில் தான் நான் பேசுவேன். டாப்பிக்கல் நான் அதிகமாக பேசுகிறதில்லை. அதில் நிறைய பிழை வந்துடும், தவறு. டாக்ஸ் டாப்பிக்கல் செர்மன் பண்ணுறவங்க நிறைய தவறான போதனைகளை போதிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய சிந்தனையை ப்ரூவ் பண்ணுறதுக்காக வசனத்தை சப்போர்ட் எடுத்து போவாங்க. நீ எதை வேணாலும் பைபிளை வச்சு எதை வேணாலும் ப்ரூவ் பண்ணலாம்.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இங்கே நடக்கிற பைபிள் ஸ்டடியில் அதிகமாக எக்ஸ்பாசிட்டரி டீச்சிங் தான் பண்ணுறோம். பாஸ்டர் பால் பிரபாகரன் ஆனாலும் சரி, நான் ஆனாலும் சரி, தயவு செய்து இதில் கலந்து கொள்ள உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் உங்கள் தூரத்தை, நீங்கள் குடியிருக்கிற தூரம் உங்களுக்கு அது வசதியாக இல்லை. முடிந்தவர்கள் கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள். எங்களை ஆண்டவர் உருவாக்குறார். அந்த வியாழக்கிழமையில டீச் பண்ணுற எங்களையும் அந்த டீச்சிங் இருக்கிற அவர்களையும் ஆண்டவர் உருவாக்குகிறார். அப்போ சரி, ரெண்டு நாள் முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் மனாசே என்கிற ராஜாவாகிய யோசியாவின் தாத்தா, யோசியா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் மனாசே யாரு? யோசியாவின் தாத்தா. யோசுவா யோசியா யாரு? மனாசேயின் பேரன். தாத்தா ஆரம்பித்த விதம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ரெண்டு நாளாகவும் மனாசே ராஜாவாகிற போது பன்னிரெண்டு வயது. பன்னிரெண்டு வயது பையனுக்கு அவ்வளோ பெரிய போஸ்ட், அவ்வளோ பெரிய உயர்வு, அந்த தேசத்துக்கே ராஜாவாக, is the king. ரொம்ப சந்தோஷமான காரியம். ஆனால் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஜாதிகளுடைய கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய எந்த ஜனங்களை ஆண்டவர் துரத்தினாரோ அந்த ஜனங்களுடைய அருவருப்பின்படியே மனாசே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார். ஆரம்பம் பாருங்க எப்படி இருக்கு. மனேச மனாசேக்கு பதவி உயர்வு வருகிறது. பெரிய இஸ்ரவேல் தேசத்தின் அதிபதியாக உட்காருகிறார். ஆனால் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு? தன்னை உட்கார வைத்த, தனக்கு பதவி கொடுத்த, தன்னை உயர்த்தின தேவனுக்கு விரோதமாக செய்கிற செயல்பாடு. ஆரம்பம் மிக மோசமான ஆரம்பம். கிறிஸ்து வாழ்க்கையிலையும் நிறைய பேர் ஆரம்பித்தாங்க, பாதியில் தான் ஓடிட்டாங்க. உண்டா இல்லையா?
மூணாம் வசனத்தில் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன். அருமையான ஒரு சிந்திக்க வேண்டிய மூணாம் வசனத்தில், அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட மேடைகளை திரும்பவும் கட்டி, எசேக்கியா உடைத்தெறிந்த மேடைகளை திரும்பவும் கட்டி, பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து விக்கிர தோப்புகளை உண்டாக்கி, அடுத்த லைன் பாருங்க, வானத்தின் சேனையை எல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்தவராக்கும் மனாசே என்கிற பதவி உயர்வு பெற்ற இஸ்ரவேல் யூதா ராஜா. இலவசமாக பதவி உயர்வு கிடைக்கிறது, பணம் வருகிறது, ஆசீர்வாதம் வருகிறது. எப்போ ஆசீர்வாதமும் பணமும் உயர்வும் இலவசமாக வருகிறதோ அப்புறம் புத்தி கொஞ்சம் கெட்டு போயிடும். இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாரும் ஊழியத்தில் இருக்கிறவர்கள், அதிகமான பேர் போதகர்களாக இருக்கிறீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள் கன்றில் இருக்கிற, உங்கள் கையில் இருக்கிற, உங்களோடு கூட இருக்கிற ஆடுகளுக்கு பொறுப்புள்ள தலைவர்கள் நீங்கள். ஹல்லேலூயா. We need to be தலைவர்களாகிய நாம், we need to be careful. நாம் ஜாக்கிரதையாய் இருக்க கடமைப்பட்டுள்ளாய் இருக்கிறோம். ஐந்தாம் வசனம் பாருங்க, முப்பத்தி மூணு ஐந்து. கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினான். ஆண்டவர் அவருக்கு ஆசீர்வதித்து பதவி உயர்வு கொடுத்து என்ன நடக்கு பார்த்தீங்களா? சிஐஜி மிஷின், அதில் நான் தலைவராக இருந்தேன்னு சொன்னேன். அவங்களுக்கு ஆந்திராவில் ப்ராப்பர்ட்டி, கர்நா கர்நாடகாவில் ப்ராப்பர்ட்டி, தமிழ்நாடு ப்ராப்பர்ட்டி, ஆந்திரா கர்நாடகா தமிழ்நாட்டில் மூணு மாகாணங்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து சபைகள். போதாததுக்கு boarding home, girls home, boys home, பள்ளிக்கூடங்கள் இத்தனையும் அந்த இயக்கத்தில் இருந்தது. ஆண்டவர் ஆந்திராவிலும் சரி, கர்நாடகாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, இந்த சிஐஜியில் இருந்த விசுவாசிகள் சுமார் ரெண்டாயிரம் பேர். எக்ஸாக்டாக தெரியல. ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டிலையும் சேர்ந்து எத்தனை பேர்? ரெண்டாயிரம் பேர். அந்த ரெண்டாயிரம் பேருக்கும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது சபைகள். அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு போதகர்கள்.
வெள்ளைக்காரன் வந்து அவங்க ஊர்லேருந்து பணத்தை கொண்டு வந்து இங்கே கொட்டி ப்ராப்பர்ட்டி வாங்கி ஸ்கூல் கட்டி போர்டிங் ஹோம் கட்டி இத்தனையும் யார் கையில் கொடுத்துட்டு போகிறாங்க? அருமை விசுவாசிகளாகிய நம்முடைய சகோதரர் கையில். அவங்க போனவர் என்ன நடந்தது தெரியுமா? சிஎஸ்சி எடுத்துங்க, லூத்தரன் எடுத்துங்க, மெத்தடிஸ்ட் எடுத்துங்க, என்ன நடந்தது தெரியுமா? அந்த பங்களாவுக்கு பங்கு போட வந்தவர்கள், அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பங்கு போட வந்தவர்கள், அவங்க இதெல்லாம் எது கொடுத்துட்டு போனாங்க? பங்கு போடுறதுக்கா? செத்தால் விடமாட்டேன். இந்த மனாசே என்ன பண்ணுறாரு? பங்கு போடலை. தேவனுக்கு விரோதமாக என்னென்ன காரியங்களை செய்யணுமோ, தனக்கு பிரியமானதை தனக்கு பிரியமானதை எதையெல்லாம் அவன் செய்கிறான். ஆரம்பம் மிக மிக மோசமான ஆரம்பம்.